எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுப்பதும் அதை தியானிப்பதும் எனக்கு மிகுந்த சந்தோஷம். நீங்கள் இன்னும் கர்த்தருக்குள் பலப்படுங்கள், வார்த்தையில் நிலைத்திருங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். தைரியமாயிருங்கள். நிச்சயமாய் அதற்கு நல்ல பலன் உண்டு. சத்ருவானவன் எப்படியாகிலும் சில காரியங்களை கொண்டு வந்து உங்களை பயமுறுத்தி உங்கள் தைரியத்தை இழக்கச் செய்ய அவன் பிரயாசப்பட்டு கொண்டிருப்பான். ஆனால் நீங்களோ தேவ பிள்ளைகள் அல்லவா? வேதம் எப்படி சொல்லுகிறது? நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருப்பார்களாம். தைரியமாயிருங்கள், அதனால் மிகுந்த பலன் உங்களுக்கு உண்டு. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கடந்து செல்லுவதற்கு அந்த தைரியமே உங்களை வழிநடத்தி கொண்டு போய்விடும். ஒரு நாளும் ஒருபோதும் மிகுந்த பலனுக்கு ஏதுவாய் இருக்கிற இந்த தைரியத்தை விட்டுவிட வேண்டாம். ஏனென்றால் தைரியத்தை நீங்கள் இழக்கும்போது பயம் உங்களுக்கு வந்துவிடும். பயம் என்ன செய்யும் தெரியுமா? பயம் அவிசுவாசத்தை உங்களுக்கு கொண்டு வரும். அந்த அவிசுவாசம் உங்கள் அமைதியை எடுத்துவிடும். அந்த அமைதியை எடுத்துவிட்ட பிற்பாடு நீங்கள் உற்சாகம் இழந்து சோர்ந்து போய் தேவ பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்தையே மறந்து விடுவீர்கள். பாருங்கள், தைரியத்தை விட்டுவிட்டால் இத்தனை காரியம் அதன் மூலமாய் தோல்வியாக முடிந்து விடுகிறது. ஆனால் நீங்கள் தைரியமாய் இருப்பீர்களானால் எதிராக இருக்கிறவர்கள் அல்லது எதிரான சூழ்நிலைகள் உங்களை மேற்கொள்ள முடியாதபடிக்கு அந்த சூழ்நிலையும் கடந்து போவதற்குரிய உற்சாகத்தையும் பலனையும் கொடுத்து ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருப்பார்கள். பாருங்கள், ஒரே ஒரு மனிதன், கோலியாத் என்கிற ஒரு மனிதன், அவன் பார்ப்பதற்கு அசாதாரணமானவனாகத்தான் காணப்பட்டான். அவன் எல்லாரையும் பயமுறுத்தினான். அவன் எல்லையிலே வந்து நின்று கொண்டு, என்னிடத்திலே யாராவது ஒருவர் சண்டைக்கு வரட்டும், நான் ஜெயித்து அவன் தோற்றுவிட்டால் நீங்கள் எல்லாரும் எனக்கு அடிமைகள். ஒருவேளை அவன் ஜெயித்து நான் தோற்றுவிட்டால் நாங்கள் எல்லாரும் உமக்கு அடிமைகள் என்று சொன்னார். பாருங்கள், அந்த வார்த்தையை கேட்ட இஸ்ரவேல் இராணுவத்தை சார்ந்தவர்களும் சவுல் ராஜாவும் பயப்பட்டார்கள். யாரும் அவன் முகத்துக்கு முன்பாக நிற்கக்கூட தைரியம் இல்லாமல் ஒடுங்கி போயிருந்தார்கள். அந்த இடத்துல தாவீது தைரியமாய் முன்னேறி சென்றான். சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லி தைரியமாய் முன்னேறினான். ஆண்டவர் நாமத்தின் மகிமைக்காக அவருடைய நாமத்தில் அவன் முன்னேறி போனான். பெரிய வெற்றியை ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். எதிராக இருந்தவர்கள் எல்லாரும் தோற்று போனார்கள். ராட்சசனாய் இருந்த கோலியாத்தின் தலையை தாவீது வெட்டி எடுத்தான். என்ன பலன் தெரியுமா? அந்த இடத்துல அந்த ஜனங்கள் எல்லாரும் தாவீது என்கிற ஒரு வீரன் தங்கள் தேசத்தில் இருக்கிறான் என்பதை அவர்கள் எல்லாரும் அறிந்து கொண்டார்கள். இன்றும் தாவீதை குறித்து நாம் பேசி வருகிறோம். பாருங்கள், மிகுந்த பலன் உண்டு. தைரியமாயிருங்கள். தைரியமாய் இருக்கும் பொழுது உங்கள் விசுவாசம் விருத்தி அடையும். தைரியமாய் இருக்கும் பொழுது உங்கள் வார்த்தைகள் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளாய் இருக்கும். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் தைரியமாய் சொல்லுங்கள், நான் என் தேவனோடு இருக்கிறேன், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், நான் பயப்படேன் என்று சொல்லி விசுவாசத்திலே பலப்பட்டு தைரியமாய் முன்னேறுங்கள். நிச்சயம் சிங்கத்தைப் போல உங்களாலும் ஜெயம் எடுக்க முடியும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருக்கிறார்கள். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள் என்கிற சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். நாங்களும் அப்படியே தைரியமாய் எல்லா சூழ்நிலையிலும் கடந்து போக தெய்வன் எங்களுக்கு உதவி செய்வீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தைரியமாயிருங்கள், தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். ஆமேன்.